வணக்கம் நண்பா. வெற்றி பெற வேண்டும் என்று நினைக்கும் மனிதனுக்கு முயற்சியும் தன்னம்பிக்கையும் அவசியம் தேவை. அந்த மனிதன் வெற்றி அடைந்ததும் அவனுக்கு தன்னடக்கம் மிகவும் முக்கியமான தேவை. ஒரு பொய்யை உண்மை போல் கூறினாலும் அது பொய்தான். இன்று அது பொய் என மற்றவர்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் என்றாவது ஒரு நாள் அது தெரியத்தான் போகிறது. எனவே உண்மையை மட்டுமே பேசி பழகுங்கள். நிம்மதியான வாழ்க்கை கிடைக்கும். மனிதனுக்கு பணத்தை விட முக்கியமான விஷயம் ஒன்று உள்ளது. அதுதான் நேரம். பணம் உங்களிடம் இருந்து போனால் அதை மீண்டும் சம்பாதித்துக் கொள்ள முடியும். ஆனால் உங்களிடம் இருந்து கடந்து சென்ற இன்றைய நாளின் நேரங்களை மீண்டும் பெறவே முடியாது. எனவே கவனமாகவும் சரியாகவும் நேரத்தை உபயோகிக்க வேண்டும். ஒரு செயலை செய்வதற்கு தயங்கிக் கொண்டே இருப்பவனால் என்றுமே அந்த செயலை செய்ய முடியாது. என்ன நடந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என்று துணிந்து இறங்கும் மனிதனே அதை செய்து முடிக்கிறான், வெற்றி பெறுகிறான். பேசும் மனிதர்கள் அனைவருமே செயலில் கெட்டிக்காரர்களாக இருப்பார்கள் என்று நம்பாதீர்கள். மற்றவர்கள் பேச்சை வைத்து அவர்களை எடை போடக்கூடாது. அவர்கள் செயலை வைத்தே எடை போட வேண்டும். குறைவாக பேசினாலும் அதிகம் செயலில் ஈடுபடும் மனிதர்களே பெரும்பாலும் இன்று வெற்றியாளர்களாக திகழ்கிறார்கள். ஒரு விளக்கு அதை ஏற்றினால் அதற்கு வெளிச்சம் காட்ட மட்டும்தான் தெரியும். ஏற்றியவர் யார், காட்டலாமா வேண்டாமா என்று சுயநலமாக அதற்கு யோசிக்க தெரியாது. அதே போல்தான் புத்தகம் தன்னை படிக்கும் மனிதர்கள் யாரென்று பார்க்காமல் தன்னிடம் இருக்கும் ஞானத்தையும் அறிவையும் பகிர்ந்து கொள்ளும். அதனால்தான் புத்தகம் உங்கள் சிறந்த நண்பன் என்பார்கள். எனவே படிக்கத் தொடங்குங்கள். யாரை நம்பியும் ஒரு விஷயத்தில் இறங்கக்கூடாது. கடைசி வரை மற்றவர்கள் துணை நிற்கப் போவதில்லை. அதனால் எந்த ஒரு இலக்கிலும் உன்மேல் உனக்கு முழு நம்பிக்கையுடன் செயல்பட வேண்டும். மற்றவர்கள் உதவவில்லை என்றாலும் அப்பொழுதுதான் தனித்து நின்று போராடி வெற்றி பெற முடியும். நீ பிறக்கும் போது ஏழையாக பிறப்பது தவறல்ல. ஆனால் இறக்கும் போது ஏழையாக இறப்பதுதான் முற்றிலும் உன் தவறு. உனது உழைப்பின் மூலம் நீ செல்வத்தை ஈட்ட முடியும். உனது திறமை என்ன என்று கண்டறிந்து அதில் நம்பிக்கையுடன் உங்கள் கடின உழைப்பை நீங்கள் செய்தால் அதில் நீங்கள் வெற்றி பெறலாம், செல்வந்தனாக மாறலாம். அடைந்தே தீர வேண்டும் என்ற வெறி உங்கள் மனதில் இருந்தால் உங்களுக்கு இலக்கு மட்டும்தான் தெரியும், தடைகள் தெரியாது. தடைகளை கடந்து இலக்கை அடைவேன் என்ற உத்வேகமும் நம்பிக்கையும் உங்கள் மனதில் தோன்றும். வெற்றி பெறுவீர்கள். எதையும் எதிர்பார்க்காமல் உங்கள் மீது அக்கறையுடன் நடந்து கொள்ளும் மனிதர்களின் அன்பை என்றுமே உதாசீனப்படுத்தாதீர்கள். குறைத்து எடை போடாதீர்கள். அத்தகைய அன்பே நிலையானது, உண்மையானது. எனவே அந்த மனிதர்களை என்றுமே உங்களிடம் வைத்துக் கொள்ள வேண்டும். அவர்களை கைவிடக்கூடாது. யானை உண்பதற்கு கரும்பு தோட்டமே தேவைப்படுகிறது. ஆனால் ஒரு எறும்பு சாப்பிடுவதற்கு சக்கையே போதுமானது. அனைவருக்குமே ஒரே விதமான தேவைதான் இருக்கும் என்று எண்ணக்கூடாது. தேவை என்பது அவரவர் மனதை பொறுத்ததே. எதுவுமே இல்லாத மனிதனும் மகிழ்ச்சியாக வாழ்கிறான். எல்லாம் இருந்தும் துக்கத்தில் வாடுகிறான். காரணம் போதும் என்ற மனப்பான்மை இல்லாததே. பதட்டத்தில் இருக்கும் மனிதனின் மனது குழம்பிய குட்டையில் உள்ள நீரை போன்றது. அதை பருக முடியாது. அதே குட்டையில் சிறிது நேரம் கழித்து பார்த்தால் நீர் தெளிவாகும். நமது மனதும் குழப்பத்தில் இருந்து தெளிவு பெற அதற்கு சற்று நேரம் ஓய்வு தேவைப்படுகிறது. காற்றடிக்கும் போது திடமாக நிற்காமல் வளைந்து கொடுக்கும் மரம்தான் புயலை தாங்குகிறது. அதேபோல் நடப்பவைகளுக்கு ஏற்ப தங்களை மேம்படுத்திக் கொண்டு வளைந்து கொடுத்து வாடும் மனிதர்கள்தான் புயல் போல் வரும் பிரச்சனைகளை சமாளிக்கிறார்கள். பழக்கங்கள் தான் உங்கள் வாழ்க்கையின் பெரும் பங்கை வகிக்கிறது. எனவே நல்ல பழக்கங்களை உருவாக்குங்கள், நல்ல வாழ்க்கையை வாழலாம். நீ உனக்காகவும் உன் மகிழ்ச்சிக்காகவும் வாழ்வது ஆடம்பரம் கிடையாது. அது மிகவும் அவசியமான ஒன்று. அதே சமயம் உனக்காக நீ வாழும் முயற்சியில் மற்றவர்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் பார்த்துக் கொள்வது மிகவும் முக்கியம். உன்னை மதிக்காத மனிதர்களிடம் உன் தன்மானத்தை இழந்து தாழ்ந்து போகாதே. அதே சமயம் உன்னை மதித்து மரியாதை கொடுக்கும் மனிதர்களுக்கு நீயும் மரியாதை கொடுத்து மதிப்புடன் நடத்த வேண்டும். சூரியன் தன்னை மற்றவர்கள் புகழ்கிறார்கள் என்று வருவதில்லை, புகழவில்லை என்றால் வராமலும் போவதில்லை. நீங்களும் புகழ்ச்சியை எதிர்பார்க்காமல் உங்கள் கடமையை மட்டும் செய்து வந்தால் சூரியனைப் போல் பிரகாசிக்கலாம். அனைத்தும் சரியாக அமைவது வாழ்க்கை அல்ல, தனக்கு அமைவதை சரியானதாகவும் அழகாகவும் மாற்றிக்கொள்வதே வாழ்க்கை. இன்றைய நிலை இப்படியே இருக்கப் போவதில்லை. உங்கள் துன்பங்கள் விலகும், இன்பம் பெருகும், மகிழ்ச்சியாக வாழலாம். நண்பர்களே, மேற்கூறிய விஷயங்கள் உங்கள் வாழ்க்கைக்கு உபயோகமாக இருந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். நான் உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.